வணக்கம். Hitech NewsTV செய்திகள். சென்னையில் உள்ள அப்பல்லோ மருத்துவமனையில் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை கொண்டு வலிப்பு நோயை குணப்படுத்துவதற்கான அறுவை சிகிச்சை முறையை அறிமுகப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மருத்துவமனையின் மூத்த மருத்துவரும் நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணருமான டாக்டர் அரவிந்த் சுகுமாரன் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: அப்பல்லோ மருத்துவமனையில் வலிப்பு நோய்க்கான அறுவை சிகிச்சையில் பல ஆண்டுகளாக குறிப்பிடத்தக்க நவீன முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இந்த ஒருங்கிணைந்த அதிநவீன தொழில்நுட்பம், பல்துறை அணுகுமுறை ஆகியவற்றின் மூலம் வலிப்பு நோயிலிருந்து முற்றிலும் குணம் அடைவதற்கான வாய்ப்புகளை அதிகரிக்கக்கூடிய வகையில் மிகவும் துல்லியமான சிகிச்சை நடைமுறைகளை மேற்கொள்கிறது. இதன் மூலம் இந்தியாவில் வலிப்பு நோயை திறம்பட கையாள்வதில் அடுத்த கட்ட முன்னேற்றத்தை பிரதிபலிக்கிறது. அதன் பின்னர் மருத்துவமனையின் மூத்த நரம்பியல் மருத்துவ நிபுணர் டாக்டர் முத்துக்கனி அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: இந்தியாவில் ஏராளமான எண்ணிக்கையிலான வலிப்பு நோயாளிகள் உகந்த மருத்துவ சிகிச்சை இருந்த போதிலும் வலிப்பு நோய் தாக்கங்களுடன் தொடர்ந்து போராடுகின்றனர். எங்கள் மேம்பட்ட அறுவை சிகிச்சை திட்டம் இந்த நோய்க்கு பொருத்தமான உறுதியான தீர்வை வழங்குகிறது. இது வலிப்பு நோயின் தாக்கம் இல்லாத வாழ்க்கையை வழங்குகிறது. அப்பல்லோ மருத்துவமனை எப்பொழுதும் ஒரு முழுமையான அணுகுமுறையை பின்பற்றி அதிநவீன சிகிச்சையை உறுதி செய்வதிலும் மேம்பட்ட தொழில்நுட்பத்தை பின்பற்றுவதிலும் முன்னோடியாக உள்ளது. நிம்ஹான்ஸ், அமிர்தா இன்ஸ்டிடியூட் போன்ற முன்னணி நிறுவனங்களுடன் அப்பல்லோ மருத்துவமனை உத்திசார் ஒத்துழைப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது அப்பல்லோவின் நோயறிதல் நடைமுறையும் சிகிச்சை திறன்களையும் மேலும் சிறப்பானதாக மேம்படுத்தியுள்ளது. இந்த கூட்டு செயல்பாடுகள் அனைத்து அம்சங்களிலும் மேம்பட்ட முழுமையான சிகிச்சை, ஆராய்ச்சியை அடிப்படையாக கொண்ட நோய் பராமரிப்பு, நோயாளிகளை மையமாக கொண்ட சிகிச்சை பராமரிப்பு என முழுமையான மருத்துவ அணுகுமுறையை வாழ்வதற்கான அப்பல்லோவின் உறுதிப்பாட்டை வலுப்படுத்துகின்றன. சரியான நேரத்தில் சிகிச்சை முக்கியமானது, ஏனெனில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வலிப்பு அறுவை சிகிச்சை மேற்கொள்வது குழந்தைகளிடையே அறிவுத்திறன் செயல்பாடுகளை மேம்படுத்தும். அப்பல்லோ மருத்துவமனை அதன் வலிப்பு நோய் சிகிச்சை திட்டத்தை ரோபோட்டிக் ECG அறிமுகப்படுத்துவதன் மூலம் மேலும் விரிவுபடுத்தப்பட்டுள்ளது. நரம்பியல் நோய் சிகிச்சையிலும் மருத்துவ புதுமை கண்டுபிடிப்புகளிலும் அப்பல்லோ மருத்துவமனை முன்னோடியாக திகழ்வதுடன் மருத்துவ சிகிச்சைகளில் அதன் தலைமைத்துவத்தை மீண்டும் உறுதிப்படுத்துகிறது. அதுமட்டுமின்றி பல முன்னோடி முன்னேற்றங்களை ஏற்படுத்த உறுதி பூண்டுள்ளது என்று கூறினார்.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த ப்ரெஸ் மீட் ஆர்கனைஸ் பண்ணது வந்து இன்டர்நேஷ்னல் எபிலெப்சி டேயை ஒட்டி மக்களுக்கு எபிலெப்சி சர்ஜரி குறித்த ஒரு விழிப்புணர்வுக்காண்டி தான் இந்த ப்ரெஸ் மீட்டை நம்ம ஆர்கனைஸ் பண்ணியிருந்தோம்.
அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ் சென்னையில் எபிலெப்சி சர்ஜரிக்காண்டி we have started epilepsy surgery program. அந்த சர்ஜிக்கல் ப்ரோக்ராமில் இந்த லாஸ்ட் 2 இயர்ஸில் 15 பேஷண்ட்ஸுக்கு, அதாவது கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய் உள்ளவங்களுக்கு 15 பேருக்கு வலிப்பு நோய் பண்ணி முடிச்சிருக்கோம். 13 பேர் கம்ப்ளீட்லி சீஷர் ஃப்ரீ, அதாவது அவங்களோட வலிப்பு நோய் முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துருச்சு. ஸோ இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, ஒரு கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய் உள்ளவங்களுக்கு சரியான வலிப்பு நோய்க்கான சர்ஜரி பண்ணணும்னா அவங்களோட வலிப்பு நோயை முழுமையாக கட்டுப்படுத்த முடியும். அதுக்காண்டி தான் இந்த ப்ரெஸ் மீட் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ யாருக்கும் ஒரு <clears throat> fits கட்டுப்பாட்டுக்குள்ளே வரலை அப்படின்னா கவலைப்பட தேவையில்லை. இப்போ இருக்கக்கூடிய ஒரு லேட்டஸ்ட் டெக்னிக்ஸ், ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு லாங் டேர்ம் வீடியோ இஇஜி, ஒரு high quality 3 Tesla MRI, PET scan, MEG scan, இந்த மாதிரி ஒரு அட்வான்ஸ்டு டெக்னிக்ஸ் மூலமாக நம்ம அந்த வலிப்பு நோய் எங்கேருந்து ஆரம்பிக்குதுங்கிறத கண்டுபிடிச்சு அந்த பகுதியை முழுமையாக அகற்றுவதன் மூலமாக நம்மளால் வலிப்பு நோயை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வர முடியும். Thank you. I'm Dr. S. Muthukani, consultant neurologist and epileptologist from Apollo Hospitals, Chennai. See, வலிப்பு நோய் வர்றதுக்கு நிறைய காரணங்கள் உண்டு. அது வந்து ஒவ்வொரு ஏஜ்லையும் ஒவ்வொரு மாதிரியான காரணங்கள் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், குழந்தைகளுக்கான வலிப்பு நோய் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, நீங்கள் சொல்கிற மாதிரி மரபு ரிலேட்டட் காரணங்கள் இருக்கலாம். அல்லது குழந்தை மோஸ்ட் காமன் காரணம் என்னவா இருக்கும் இந்தியாவில் எடுத்து பார்த்தோம்னா, பெரினேட்டல் இன்சல்ட் அப்படின்னு சொல்லுவோம். பெரினேட்டல் இன்சல்ட்னா குழந்தை பிறக்கும்போது குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜனோ அல்லது பிளட் சர்க்குலேஷனோ அல்லது குளுக்கோஸோட அளவோ மூளைக்கு தேவையான அளவு கிடைக்காம போகும்போது அந்த மூளையோட சில பகுதிகள் டேமேஜ் ஆகும். அந்த பகுதிகள் இருந்தால் வலிப்பு நோய் வரும். இதுதான் இந்தியாவில் மிக காமனான ஒரு வலிப்பு நோய்க்கான காரணம் குழந்தைகளுக்கு. அதுக்கு அடுத்த காரணம்னு பார்த்தோம்னா ஃபோக்கல் கார்டிக்கல் டிஸ்பிளேசியா அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் அரவிந்த் சுகுமாரன் சொல்லியிருந்தார். மூளையோட ஸ்ட்ரக்சர்ஸ் ஃபார்ம் ஆகும்போது லேயர் பை லேயராக ஃபார்ம் ஆகும். அதில் சில இடங்கள் சரியாக ஃபார்ம் ஆகாமல் திக்காக இருந்துச்சுன்னா அதை தான் நம்ம கார்டிக்கல் டிஸ்பிளேசியான்னு சொல்கிறோம். அந்த இடத்துல இருந்து வலிப்பு நோய் ஆரம்பிக்கலாம். அல்லது குழந்தைங்க கீழே விழுகிறாங்க, அடிப்படுது, மூளையில் சில இடங்களில் தழும்புகள் உண்டாகுது அப்படின்னா அந்த இடங்கள்ல இருந்தும் வலிப்பு நோய் உண்டாகலாம். இது வந்து குழந்தைகளுக்கான காமனான காரணங்கள். பட் இதுவே வயதானவர்களுக்கு அல்லது அடல்ட்ஸுக்கு எதனால் வலிப்பு நோய் உண்டாகுதுன்னு பார்த்தோம்னா, மோஸ்ட் காமன் காரணம் கட்டுப்படுத்த முடியாத வலிப்பு நோய்க்கு என்ன காரணம்னு பார்த்தோம்னா மீசியல் டெம்போரல் ஸ்க்ளிரோசிஸ் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது மூளையோட உள்ளே இருக்கக்கூடிய ஒரு பகுதியில் ஒரு சின்ன தழும்பு மாதிரி ஃபார்ம் ஆகிடும். அந்த தழும்புல இருந்து ஃபிட்ஸு வந்துக்கிட்டே இருக்கும். இதுதான் காமன் காரணம். அப்புறம் சில பேருக்கு வந்து ஸ்ட்ரோக் வர்றதுனால சில இடங்களில் தழும்புகள் உண்டாகும். அந்த தழும்புகள்லேருந்து வலிப்பு நோய் வரும். இன்னும் சில வயதானவர்களுக்கு டிமென்ஷியான்னு சொல்லுவோம், ஞாபக மறதின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரியான ஒரு அப்நார்மல் பிரெயின் ஏரியாஸ்லேருந்து சில சமயம் வலிப்புகள் தூண்டப்படலாம். ஸோ இதுதான் நம்ம காமனான காரணங்கள்னு சொல்கிறது.
I just add volume.
பேசிக்காக ஒரு 10லேருந்து 20% ஆஃப் the seizures மட்டும்தான் genetic, heritable, that is transmit பண்ணக்கூடியதாக இருக்கும். மிச்சம் எல்லாமே வந்து அக்வயர்டு. சார் சொன்ன மாதிரி இந்த பெரிநாட்டல் இன்ஜுரி, பிறக்கும்போது ஏற்படுற இது, இல்லை இன்ஃபெக்ஷன், இந்தியாவில் டிபி வருது, நியூரோசிஸ்டிசர்கோசிஸ், அந்த மாதிரி பல காரணங்கள் இருக்குது. இதில் அக்வயர்ட் ரீசன்ஸ் தான் வந்து 80% ஜெனட்டிக் கிடையாது. ஸோ அதனால் வந்து அப்பாவுக்கோ அம்மாக்கோ ஃபிட்ஸ் இருந்தாக்கோ குழந்தைக்கு வந்துருமா? That depends on the reason. Genetic சிண்ட்ரோம்னு இருக்குது, அதனாலையும் வரலாம். But that is not the common cause. சரி, கிடையாது. ரோபோட்டிக் சர்ஜரிங்கிறது நியூரோ சர்ஜரியில் இன்னும் முக்கால்வாசி இடத்துல வந்து இல்லை. நான் பண்ண இதில் வந்து கால்கர் நியூரோ ஆம்னு ஒன்று யூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன். பட் அதுக்கு இன்னும் இன்டர்நேஷ்னல் அப்ரூவல் எல்லாமே இன்னும் கிடைக்கல. But at the same time stereotactic இஇஜின்னு ஒன்று இருக்குது. என்னன்னாக்கா தலையில் வந்து ப்ரிசைஸாக ஒரு ஊசி மாதிரி நீடல் போட்டு எங்கேருந்து அது எலக்ட்ரிசிட்டி வருதுன்னு ரெக்கார்ட் பண்ணுங்க. It's known stereotactic EEG or SEEG. இது பண்ணுறதுக்கு வந்து ரோபோஸ் இருக்குது. ரோசான்னு ஒரு ரோபோ இருக்குது. அதுக்கப்புறமா வந்து இது இன்னொரு மெட்ரானிக் கம்பெனியில் இன்னொன்று இருக்குது, I forgot the name. So இந்த மாதிரி ரோபோ இருக்குது. பட் இது எல்லாமே பேசிக்காக நம்ம இதனால் வந்து ஒரு surgical time reduces by about ஒரு 40 மினிட்ஸ் ஆகும். நம்ம I used to put 20 electrodes நான் போடுவேன். அதுக்கு நான் ரெகுலராக பண்ணேன்னாக்கா 3 மணி நேரம் ஆகும்னாக்கா, இந்த ரொபோட்டிக் ஆர்ம் நான் யூஸ் பண்ணேன்னாக்கா ஒரு 2 ஹவர்ஸ் ஆகும். It will save me about 1 hour. But as such robotic surgery for any neuro surgery, I'm not talking about இது ஸ்பைனுக்கு இருக்குது, ஸ்பைன்ஸ் டிஃப்ரெண்ட். பட் பிரெயின் சர்ஜரிக்கு வந்து இன்னும் ஒரு அப்ரூவ்ட் ரொபோட்டிக் சர்ஜரி அப்படிங்கிறது எங்கேயும் இல்லை. யூராலஜி, வயிறு சர்ஜரி, அதுக்கெல்லாம் வந்து ரொபோட்டிக்ஸ் எல்லாம் இருக்குது. பட் இன்னும் பிரெயினுக்கு it's a very very delicate place. அதை வந்து ஒரு மிஷினை நம்பி விடுறதுக்கான தைரியம் இன்னும் எங்களுக்கும் வரல, அடுத்தவங்களுக்கும் வரல.
இதில் பண்ண முடியும் நம்ம. பட் காப்பீட்டு திட்டத்தில் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டு சேங்ஷன் பண்ணுறாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டில் நம்ம வந்து எப்படி பண்ணுறதுங்கிறத நம்ம பேஷண்ட் ஃபேமிலியில் டிஸ்கஸ் பண்ணிவிட்டு நம்மளால் பண்ண முடியும்.
ஆக்சுவலி ஒரு there are certain சில ஸ்டேட்ஸில் வந்து அதுக்கான வழிமுறைகள் இருக்குது. பட் அதை வந்து நம்ம இன்னும் இது பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ அந்த டீப் பிரெயின் ஸ்டிமுலேஷன் சொல்லக்கூடிய ஒரு பார்க்கின்சனுக்கான ஒரு இது இருக்குது. அதுக்கு வந்து இந்த தமிழ்நாடு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸில் மெயின்லி ஸ்டான்லி அண்ட் எம்எம்சியில் அதை எப்படி கொண்டு வரது அப்படிங்கிற ஒரு டிஸ்கஷனில் தான் வந்து I assist the government, இந்த மெம்பர் ஆஃப் இது. அதே மாதிரி ஒரு இதை வந்து நம்ம எபிலெப்சிக்கும் நம்ம வந்து கொண்டு வரணும், நிச்சயமாக கொண்டு வரணும். பார்க்கின்சனை விட பயங்கர அதிகமான ஒரு ப்ரிவேலன்ஸ் இருக்கக்கூடிய ஒரு டிசீஸ் இருக்குது அப்படின்னு சொல்லும்போது அதற்கான ஒரு இம்பார்ட்டன்ஸ் நம்ம இன்னும் கொடுக்கலையோங்கிறத நம்ம வந்து யோசிக்க வேண்டியிருக்கு. So we definitely need to concentrate on it. இவர் கேட்ட அந்த கேள்வி ரொம்ப கரெக்டான கேள்வி. முதலமைச்சர் காப்பீட்டு திட்டத்தில் வந்து நம்ம பண்ண அதுவோ இல்லை ஆயுஷ்மான் பாரத், எத்தனையோ ஸ்கீம்ஸ் இருக்குது. அதை யூஸ் பண்ணி பண்ணுறதுக்கு இந்த லாஜிஸ்டிக்ஸும் இது பண்ணணும். There has to be MOU. ஏதாவது சில இதுக்கு இந்த ரேட்டில் இது பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்கான ஒரு எம்ஓயு அதெல்லாம் வந்து நம்ம பண்ணோன்னா நிச்சயமாக இதை பண்ண முடியும். அதற்கான ஸ்டெப்ஸை டெஃபினட்டாக நாங்கள் எடுக்கிறோம். ரெண்டு சைட்லேருந்துமே வந்து ஒரு கோஆப்ரேஷன் இருந்தாக்கா we hope at least ஒரு அடுத்த ஒரு 3-4 வருஷத்துலேயாவது we should be able to.